அடுத்தபடியாக தமிழ்த்தளிர்கள் நிகழ்ச்சியில் இசை தமிழ் பகுதியில் நிகழவிருப்பது இசையுடன் கூடிய நாடகம் பாரதியின் கனவு. தமிழ்கவி பாரதியாரின் பாடல்களை கற்று அதனை பண்ணுற பாடி நகைச்சுவை கலந்த ஒரு நாடகமாக்கி உங்கள் முன் தர வந்திருக்கிறார்கள். நம் தமிழ் கூட நட்சத்திர பட்டாளம் உங்கள் முன்னால்.
ஆஹா, என் தாய்மண்ணே வணக்கம். சுதந்திர காற்றை சுவாசிப்பதில் என்ன ஒரு மகிழ்ச்சி. அடடா, எத்தனை மாற்றங்கள், எத்தனை வளர்ச்சிகள். அடடா, குழந்தை செல்வங்கள். ஆகா, வாருங்கள் வாருங்கள் பிள்ளைகளே. ஆகா, ஓடி விளையாடு பாப்பா என்று நான் பாடிய பாடல் இவர்களுக்கு நன்றாக ரீச் ஆயிருக்கிறது போலும். மாலை முழுதும் விளையாட்டு என்ற என் மொழியை எவ்வளவு அழகாக ஃபாலோ செய்கிறார்கள்.
ஐயய்ய, ஓடி விளையாடா. Bro, we are gonna play P S five gaming hub தெரியுமா? என்னென்னடா என்னென்னடா எடிவராஜ் இருக்கா?
சொல்லடி சிவசக்தி, நான் காண்பது கனவா நனவா? தம்பி இருப்பா. எஸ், கூப்பிட்டீங்களா? ஏன் தம்பி, நீங்கள் எல்லாம் வெளியே விளையாட செல்லலாமே. இப்படி ஓரிடத்திலே அடைந்து கிடப்பது உடலுக்கும் மனதுக்கும் நல்லதல்லவே.
ஓ பூமரு, ஆளை பார்த்தப்பவே டவுட்டானே. தாத்தா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. Make way, we have to play. Move man.
தம்பி, உட்காருவதல்ல விளையாட்டு, ஓடி விளையாடுவதே விளையாட்டு. உங்களுக்காகவே நான் எழுதிய பாடல் தான் இது. இங்கே பாடு.
Wait a minute, I know this song.
ஆகா, அடடா, தெரியுமா?
ஆ யா, நான் சன் மியூசிக்ல கேட்டிருக்கேன்.
ஆகா ஆகா ஆகா, இங்கே பாடு பாடு பாடு.
ஷோர்.
தம்பி, என்னப்பா இது? வெயிட் வெயிட், சாங் வருது. ஆஹா,
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட வாடா. நீ ஓடி போகலாகாத, ஓடி போகலாகாத வாடா.
அட கன்றாவியே, அப்படி இல்லப்பா, இப்படி.
ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா. பாலை குலைத்து வரும் நாய்தான் அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு,
அச்சம் தவிர், ஆண்மை தவறே, இடைச்சம் நிகழ்ச்சி, ஈரிலை திறம்.
பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. முருகா முருகா முருகா, வருவாய் மயில் மீதினிலே, வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தயவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கணமும். முருகா முருகா முருகா, முருகா முருகா முருகா. ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, நீதி உயர்ந்த மதி கல்வி, நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. ஆகா பெண்டிர்கள், மிக அழகாக பாடினீர்கள் அம்மா, ஆச்சரியமாக உள்ளதே.
ஐயா, இதில் என்ன ஆச்சரியம்?
ஆமையா, உங்கள் பாடல் தானே இன்று ஊரெல்லாம் கேட்கிறது. பாரதி கவி பாடி வெள்ளையனை விரட்டுவோம்.
ஆம், வீர பிள்ளைகளாக இனி நாட்டை காப்போம். தம்பி, கேட்டாயா?
நாத்த கேட்டியா?
ஓ, இமேஜினேஷனா? ச்சே, வெள்ளையனை விரட்டுன்னு அந்த பொண்ணு சொன்னப்பவே டவுட் ஆன. தம்பி, இதோ இதுதான் அந்த பாடல். எங்கே படி நம் இனிய தமிழை.
தமிழ் லெட்டர்ஸா இது? சொல்லவே இல்லை. ஐயோ!
திரும்பி பாக்குற, நீ பாக்குற, நீ பாக்குற, நீ வாடி. ஆ, என்ன இது? இந்த பெண்கள் இப்படி அஞ்சி அஞ்சி ஓடுகிறார்களே. ச்சே, இன்னுமா பெண்ணடிமைத்தனம்? வா, சீக்கிரம் ஓடிடலாம். பெண்களே, நில்லுங்கள். இப்படி பயந்து அஞ்சி இன்னும் எத்தனை காலம் ஓடுவீர்கள்?
இல்ல, அந்த பசங்க.
இருந்தால் என்ன? நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்டு செல்லாமல் இப்படி அஞ்சுவதா?
இல்ல, நாங்க கிளம்புறோங்க.
ஆமா ஆமா, அவனுங்க வந்துருவாங்க, வாடி ஓடிடலாம்.
நில்லுங்கள். எவனவன் வரட்டும், நான் பார்க்கிறேன். இதெல்லாம் மாற வேண்டும். புரட்சி புயலாக பெண்கள் இருக்க வேண்டும் என்றுதானே அரும்பாடுபட்டு பாடல்கள் பாடினேன். மனதில் உறுதி வேண்டும். ஆம், அதுதான் சரியான பாடல். அதுவேதான். சொல்லுங்கள்.
மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். வானிலே இனிமை வேண்டும். நினைவு நல்லது வேண்டும். நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமாவது விரைவில் வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமாவது விரைவில் வேண்டும். தனமும் இன்பமும் வேண்டும். தரணியிலே பெருமை வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். கண் திறந்திட வேண்டும். காரிய.
உறுதி வேண்டும். பெண் விடுதலை வேண்டும். பெரிய கடவுள் காக்க வேண்டும். மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும். வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம்.
ஏய் வாங்கடி போலாம். என்னம்மா கேட்டீர்களா? இந்த பாடல் வரிகள் போல மனதில் உறுதியோடு பயப்படாமல் இருங்கள்.
எது நாங்க பயப்படுறோமா? பெருசே, நாங்க அடிச்ச அடியில அவனுங்க எங்களை பத்தி பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறானுங்க.
அவனுங்களுக்கு முன்னால நாங்க போய் பிரின்சிபல்கிட்ட ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் போடணும். அப்பதான் அந்த சோடா புட்டி நம்பும்.
நீங்க என்னடான்னா ஆத்து ஆத்துன்னு ஆத்து மீறிக்கிட்டே ஒரு சொப்பழிவே.
டேய் எங்கடா ஓடுறீங்க? நில்லுங்கடா டேய்.
ஏய் விட்ரி, அவனை பாத்துக்கிறேன். விட்ரி விட்ரி.
என்னடா வாங்கின அடி மறந்துருச்சா?
நில்றா டேய், யார்கிட்டடா முறைக்கிற? பிரின்சிபல் ரூம் பக்கம் வாடா, உன் மூஞ்சிய உடைக்கிறேன்.
வாங்கடி. நில்லுடா டேய். As we always say, பெண் தானே சாஃப்டா இருப்பாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நாங்க கொஞ்சம்
தாத்தா கை நடுங்குது பாரு, குச்சிய பிடிங்க வட்டா. டேய்
பராசக்தி பெண் விடுதலை வேண்டினேன். இன்று ஆண்கள் விடுகதையாகி போகிறார்களோ? பாவம் பண்ணிங்க.
ஏய் அங்க பாருடி, இவரு பாரதியார் தானே?
ஆமாடி, அவரேதான்.
வாங்க வாங்க.
ஐயா, பாரதி ஐயா.
என்ன ஆச்சுங்க ஐயா?
இன்னும் என்ன ஆக வேண்டும்? என்ன ஆனது என் தமிழ் சமூகத்திற்கு?
ஐயா, இப்ப உலகம் போற ஸ்பீட்ல இதெல்லாம் சகஜம். இந்த காலத்துல பெரியவங்களே போனுக்கு அடிக்ட் ஆகும் போது சின்ன பிள்ளைங்க நாங்க என்ன செய்வோம் சொல்லுங்க?
ஐயா, பெண்கள்லாம் இன்னைக்கு ரவுடி ஆக்கிட்டாங்கன்னோ அட்ராசிட்டி பண்றாங்கன்னோ இந்த ஒரு சீனை மட்டும் பார்த்து நினைக்காதீங்க. அப்பாடா, என் தமிழ் சமூகம் தலைக்குமா?
கண்டிப்பா ஐயா, எங்களை காப்பாத்த தமிழ் இருக்கே. உங்களை மாதிரி நல்லவங்க சொன்ன ஆயிரம் நல்லது இருக்க தமிழ் மொழி இருக்க போது ஏன் பதறீங்க?
வீட்டில் பேசுகிற தமிழ் போதும் நினச்சிட்டு இருக்காம எங்களை தமிழ் படிக்க வச்சு தமிழோட பெருமை, வாழ்வியல் பெருமையெல்லாம் சொல்லித்தர வரைக்கும் எவ்வளோ ஸ்பீடாக உலகம் மாறினாலும் நாங்கள் தடம் மாறாமல் இருக்க நாங்கள் படிக்கிற தமிழே ஹெல்ப் பண்ணும்.
உண்மையா அதுவா?
அதுல பாருங்க, இந்த வருஷம் டிடிஎல்ல பாய்ஸ் தான் ரூலிங்.
ஹம், அடையாமா என்னை ஆம்பளை வேஷம் போட வச்சிட்டாங்க, அதே தெரியலையா?
அடுத்த டிடிஎல்ல பாருங்க, பெண்கள் வெர்ஷன்ல நாங்க யாருன்னு ப்ரூவ் பண்றோம். We are the நல்ல பெண்மணிஸ். ஃப்ரீயா விடுங்க, don't worry.
அப்படி ஆனால் நான் கண்ட கனவு தவறில்லை, அப்படித்தானே?
ஹா, மறுபடியும் கனவா?
ம் சரி வாங்க கனவுக்கு. இப்ப நீங்க காண்ற கனவு நாளைக்கு நிஜமாகும். Let's start. கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கைகொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நம்மை கண்டோம் என்று கும்மியடி. கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கைகொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நம்மை கண்டோம் என்று கும்மியடி. கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கைகொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நம்மை கண்டோம் என்று கும்மியடி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்த்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்த்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். கற்பினிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம். கற்பினிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரடி பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறைவினில் ஆணுக்கு இங்கே பெண்ணில்லை பிள்ளை கான் என்று கும்மியடி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரடி பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறைவினில் ஆணுக்கு இங்கே பெண்ணில்லை பிள்ளை கான் என்று கும்மியடி. வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி. சாதம் படைக்கவும் செய்திடுவோம் தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம். வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி. சாதம் படைக்கவும் செய்திடுவோம் தேவ சாதி படைக்கவும் செய்திடுவோம். காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து மாதர் அறங்கள் வளமையை காட்டிலும் மாட்சி பெற செய்து பார்ப்போம் அடி. காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து மாதர் அறங்கள் வளமையை காட்டிலும் மாட்சி பெற செய்து பார்ப்போம் அடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண் விடுதலை என்றே கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, தமிழ் பாரதி கவி பாடி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, பெண் விடுதலை என்றே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, தமிழ் பாரதி கவி பாடி கும்மியடி. பாரதி கவி பாடி கும்மியடி, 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 பாரதி கவி பாடி கும்மியடி. ஆஹா, இது விரைவில் நனவாகட்டும். கண்டிப்பா ஆகும் ஐயா. அடுத்த தமிழ் தளிர்கள்ல மீட் பண்ணுவோம். கவலைப்படாம போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.